அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இந்த மாதம் முழுவதும் நாம் பெண்களை மையப்படுத்திய பெண்கள் எழுதிய கதைகளை தான் இன்னைக்கு முழுவதுமே கேட்க போகிறோம். அப்படி இன்னைக்கு நம்ம கேட்கக்கூடிய கதை பூரணி அப்படின்ற எழுத்தாளருடைய கதை. இவர் 1913வது வருடம் பிறந்தவர். கிட்டத்தட்ட இப்போ ஒரு 100 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. இவர் நிறைய கவிதைகள், ஸ்வயம்பர கும்மி, நலங்கு பாடல்கள், விடுதலை எழுச்சி பாடல்கள், குழந்தைகளுக்காக, மாதர் சங்கத்துக்காகன்னு நிறைய பாடல்களை எழுதியிருக்காரு. இவர் 2001 to 2005க்கு இடைப்பட்ட காலத்தில் புது கவிதைகளும் எழுதியிருக்காங்க. இவருடைய கவிதைகளை புது மரபு கவிதைகள் அப்படின்னே குறிப்பிடுறாங்க. கவிதைகள் மட்டும் இல்லாமல் சிறுகதை, கவிதை, அது மாதிரி நினைவலைகள், சுய வரலாறு, வேதாந்திர விசாரங்கள், இது மாதிரி இவருடைய படைப்புகள் ஏராளம் இருக்குது. நிறைய விருதுகளையும் இவங்க வாங்கியிருக்காங்க. இவருடைய எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப யதார்த்தமான, அலட்டல் இல்லாத, மனசுல தோன்ற உண்மைகளை அதனோட இயல்பு கொஞ்சம் கூட குறையாம வெளிப்படுத்துறது தான் இவங்களுடைய கதைகள் அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம கேட்கக்கூடிய கதை துளசி. இந்த துளசி எதை மையப்படுத்தியது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பெரும்பாலான குழந்தைகள் சின்ன வயதில் சில பாலியல் துன்புறுத்தல்களுக்கு உள்ளாகிறாங்க. அப்படி அந்த நபருடைய ஒரு நிமிட இச்சைக்காக அந்த குழந்தைகிட்ட தவறாக நடந்துடுறாங்க. ஆனால் அந்த ஒரு நிகழ்ச்சி அந்த குழந்தையை மனதளவில் எப்படி பாதிக்கிறது, அவங்க வாழ்க்கையவே எப்படி பாதிக்குது அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை பேசக்கூடிய கதை தான் இது. கிட்டத்தட்ட 1913களில் பிறந்து இவர் ஒரு 50 அந்த வருடங்கள் எழுதியிருக்காங்க. அன்னைக்கும் இந்த பிரச்சனை இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் கூட நம்ம செய்தித்தாள்களையும் சரி, நிறைய நேரடியாகவும் பார்க்குறோம். பெண் குழந்தைகள் மட்டுமில்லை, ஆண் குழந்தைகளும் ஒரு பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகிறாங்க, ஆளாயிட்டே இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். என்னதான் நம்ம கல்வியில் படித்து உயர்ந்த சமுதாயமாக, ஒரு மேம்பட்ட சமுதாயமாக மாறிட்டு இருந்தாலும் ஏன் மனித மனங்கள் வக்கரங்களாக இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி கண்டிப்பாக இந்த கதைகளை எல்லாம் கேட்கும்போது ஒரு நமக்குள்ள தோன்றும். நம்மை ஒரு சுய விசாரணையும் செய்து கொள்ள கண்டிப்பாக இது மாதிரியான கதைகள் பொதுவாகவே கலைகள் மனிதனை ஆற்றுப்படுத்துவதற்காகத்தான். அப்படியான ஒரு கதை தான் இன்னைக்கு கேட்கக்கூடிய துளசி அப்படிங்கிற கதை. இந்த பெண்ணை பார்த்தா மூளை சரியில்லாத பெண் அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. அதிலும் பார்த்தா காலை ஒரு 9 மணிக்கெல்லாம் தெருக்கெல்லாம் அலைய ஆரம்பிக்கும். அப்போ பளிச்சுன்னு குளிச்சு சுத்தமான பாவாடை தாவணியோட பார்க்க கண்ணுக்கு இதமாக தான் இருக்கிறா. தெரு தெருவா சுத்த ஆரம்பிச்சிட்றா. சில சமயம் ஏதாவது ஒரு வீட்டு திண்ணையில உக்காந்துக்கிட்டு மணிக்கணக்கா பாட்டு பாடிக்கிட்டே இருப்பா. குரல் தேன் மாதிரி இனிக்கும். சில சமயமோ நடுத்தெருவில் உக்காந்துக்கிட்டு தெருமண்ணையெல்லாம் மடியில போட்டுக்கிட்டு இருப்பா.
குழிகளை பறித்து அதில் இருக்கிற சின்ன சின்ன கல்களை எல்லாம் பொறுக்கி பல்லாங்குழி ஆட ஆரம்பிச்சிருவா. இவளுக்கு எதிர்கால ஒரு பெண் உக்காந்து இருக்கிற மாதிரியும் அவ தப்பாட்ட ஆடுற மாதிரியும் பாவிச்சு இவளே அவ கூட வந்து சண்டை போடுவா. சில சமயம் அழுவா, சில சமயம் சிரிப்பா, எங்கேயாவது திண்ணையில படுத்து தூங்குவா அப்படின்னு அவளுடைய பொழுதுகள் போகும். மாநிறமான பெண் தான், ஆனால் ரொம்ப நல்ல அழகான ஒரு தோற்றம். ஒரு 18 வயசுக்குள்ளதான் அவளுக்கு இருக்கும். ஒரு நாள் நான் அவளை கூப்பிட்டு பேச்சு கொடுத்து பார்த்தேன். நல்லா தெளிவாக பேசுகிறா. தனக்கு அம்மா, அப்பா, அண்ணன் எல்லாரும் இருக்கிறதா சொல்கிறா. பக்கத்து தெருவில் தான் இவளோட வீடு இருக்கிறதாவும் சொன்னா. அவளை ஒரு நாள் கேட்டேன், ஏம்மா நீ இவ்வளவு தெளிவாக பேசுகிறையே, அப்புறம் ஏம்மா கிறுக்கு மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்க? எனக்கு அப்படி சுற்றினா தான் நிம்மதியாக இருக்குது. என்னால் வீட்டுக்குள்ளே இருக்கவோ பள்ளிக்கூடம் போகவோ முடியவே இல்லை. இது தெரிஞ்சுதான் அப்பா அம்மா என்னை ஏன் போக்கில் விட்டுட்டாங்க, நான் வரேன் அப்படின்ட்டு போயிட்டா. ஒரு நாள் நான் குடியிருந்த வீட்டுக்கு எதிர்ப்புறத்தில் ஒரு கல்யாண மண்டபம் இருந்துச்சு. அது சின்ன மண்டபம், சின்ன சின்ன விசேஷங்கள் அங்கே நடைபெறும். அப்படி ஒரு சுபகாரியம் நடந்துட்டு இருந்தது. எல்லாரும் உள்ளே இருந்த நேரத்தில் அங்கே வாசலில் போட்டிருந்த அரிசி மா கோலத்துக்கு நடுவில் இந்த பெண் உக்காந்துக்கிட்டு பாட்டு பாடிட்டு இருந்தா. உள்ள மொய் எழுதுறது, சாப்பாடு அப்படின்னு உள்ள ஒரே சத்திரத்துக்குள்ள ஒரே கலவரமாக உள்ளே இருந்துக்கிட்டு இருக்குது. வாசலில் யாருமே இல்லை. அந்த நேரத்தில் மண்டபத்துக்கு உள்ளே இருந்த ஒரு வாலிப பையன் பாட்டு பாடிட்டு இருக்கிற இந்த பெண்ணை பார்த்தான். பார்த்த உடனே என்ன தோணுச்சுன்னு தெரில, அவ பக்கத்தில் போனா. நான் என் வீட்டு வாசலில் நின்றுக்கிட்டு இதை கவனிச்சுக்கிட்டே இருக்கேன். அவன் அந்த பெண்ணை நெருங்கிட்டான். அவன் பார்வையிலேயே தெரிஞ்சிச்சு ஏதோ இவன் பண்ண போகிறான் அந்த பொண்ணு அப்படின்னு ஒரு கலவரம். அங்கே போகலாம் அப்படின்னு நான் முயற்சிக்கிற நேரத்தில் அந்த பெண் அவனை நிமிந்து பார்த்தா. அவன் முகத்தில் திடீர்னு ஒரு மகிழ்ச்சி. சட்டுன்னு அவள் பாவாடைக்குள்ள கைவிட்டு கையெடுத்தா அவ கை நிறைய மூத்திரம். அந்த மூத்திரத்தை அவன் பையன் முகத்துல வீசி அடிச்சுட்டு அங்கிருந்து சிட்டா பறந்து போயிட்டா. அந்த பையன் அருவெருப்போட தூ தூ அப்படின்னு துப்பிட்டு மண்டபத்துக்குள்ள போயிட்டான். நான் பிரமிச்சு போய் கல் மாதிரி சமைஞ்சு நின்றிருந்தேன். அந்த நிகழ்ச்சிக்கு பின்னாடி அந்த பெண் அந்த தெரு பக்கமே வரல. அந்த பெண் வராமல் நின்னது எனக்கும் கூட கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்தது, ஒரு ஏக்கமாகவே இருந்தது. 3 ஆண் குழந்தைகள் இருந்து எனக்கு அந்த பெண் குழந்தை மேலே ஏதோ ஒரு பற்றும் பாசம் இருந்துச்சு. 2 மாதம் அவள் அந்த பக்கமே வரல. ஒரு நாள் நான் காரணீஸ்வரர் கோயில் போயிட்டு வரலான்னு போனேன். நான் அதிகமாக கோவில் குளம் அப்படின்னெல்லாம் போக ஆசைப்பட மாட்டேன். அன்னைக்கு என்னமோ போகணும் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. போயிட்டு யாரோ என் பெயரை திடீர்னு சொல்லி கூப்பிடுறது கேட்டு திரும்பி பார்க்குறேன். என்னுடைய சின்ன வயது சிநேகிதி ஜானகி அங்கே நின்றுருந்தா. என்னை பார்த்து கூப்பிட்டுக்கிட்டே என்னை நோக்கி வந்தா. அவளை பார்த்த உடனே எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சி.
மகிழ்ச்சியோட பேசிகிட்டே ரெண்டு பேரும் பிரகாரத்தை சுற்றி வந்தோம். அவ என்கிட்ட ரெண்டு ஒரு வார்த்தை சம்பிரதாயமாக பேசிட்டு வாய்க்குள்ள அந்த ஸ்லோகங்களை எல்லாம் சிரத்தையோட முணுமுணுத்துக்கிட்டே வந்தா. சுவாமி தரிசனம், கற்பூர ஆராத்தி எல்லாம் முடிஞ்சிட்டு கோயிலில் போய் சத்து உக்காந்துட்டு தான் போகணும் அப்படிங்கிற வழக்கத்தை அனுசரித்து பிரகாரத்தோட ஒரு பக்கம் போய் ரெண்டு பேரும் உக்காந்துருந்தோம். என்னை பற்றி விசாரித்தா நான் சுருக்கமாக சொல்லிட்டு, இப்போ என் கடைசி மகனோட நான் இருக்கேன், அவனுக்கு இன்னும் திருமணம் ஆகலை, என்னுடைய கணவர் ரெண்டாவது மகன் வீட்டில் இருக்கார், எல்லாம் நகரோட இன்னொரு பகுதியில் இருக்காங்க அப்படின்னு சொன்னேன். ஜானகி பல வருஷமாக சென்னையில் தான் இருக்கிறதாகவும் அவனுடைய கணவரும் மகனும் சேர்ந்து ஏதோ தொழில் நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. பேசிகிட்டே இருந்த நேரத்தில் திடீர்னு நான் முதல்ல பார்த்த அந்த புத்தி சுவாதீனம் இல்லாத பொண் எங்கிருந்தோ வேகமாக ஓடி வந்து, அம்மா அம்மா பசிக்குது, ஏதாவது தின்ன கொடு அப்படின்னு வந்து கேட்டா. இந்த பொண்ணு உன்னோட மகளா அப்படின்னு நான் ரொம்ப அதிர்ச்சியாக கேட்டேன். ஆமாம், வயசான காலத்தில் அனுபவிக்க வேண்டியதெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கேன், என் விதி எல்லாம் அப்படின்னு வெசனத்தோட அவ சொன்னா. இல்லை, நான் வசிக்கிற தெருவுக்கு இந்த பெண் அடிக்கடி வந்து பார்த்துருக்கேன், பேசுனா நல்லா தெளிவாக தொடர்ச்சியாக பேசுகிறா, டாக்டர்கிட்ட காட்டுனீங்களா, சரியான வைத்தியம் கொடுத்தா இது குணமாயிரும்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொன்னேன். அப்போதான் என்ன நடந்ததுன்னு ஜானகி சொல்ல துவங்கினா. 2 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் ரொம்ப நல்லா தான் இருந்தா. ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தா, நல்லா மார்க்ஸ் வாங்குவா, டீச்சர்ஸ் எல்லாருமே இவ நல்லா படிக்கிறா, ரொம்ப சமத்து பொண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. என்னோட போதாத காலம் என் தம்பி பையனோட ரூபத்தில் வந்துச்சு. அவனும் கிட்டத்தட்ட இவ வயசுதான். ஒரு சமயம் பள்ளி விடுமுறையில் வீட்டுக்கு வந்திருந்தான். ரெண்டு பேரும் கலகலப்பாக பழகிட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் ரெண்டு பேரும் கேரம் விளையாடிட்டு இருந்தாங்க. எனக்கு சமையல் பொருள் ஏதோ வாங்க வேண்டி இருந்துச்சு, நீங்கள் விளையாடிட்டு இருங்க, நான் கடை வரைக்கும் போயிட்டு பொருள் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனேன். திரும்பி வந்து பார்க்கும்போது வீட்டு கதவு உள்பக்கமாக தாளிட்டு இருந்துச்சு. உள்ள தடதடன்னு தட்டுற சத்தம் கேட்டுச்சு. ஜன்னல் வழியாக எட்டி பார்க்குறேன், என் தம்பி பையன் பொண்ணுக்கிட்ட தப்பான நோக்கத்தோட நெருங்கிட்டு இருந்தா. அப்போ இவ சட்டுன்னு என்ன தோணுச்சுன்னு தெரியல, அவ கையில் அவளோட மூத்திரத்தை பிடிச்சி அவன் முகத்துல தூக்கி அடிச்சா. கோபம் பிடிச்ச அவன் ரொம்ப கோபமா இவளை பிடிச்சி இழுத்து ஒரே வேகமா தள்ளுனவ இவ சுவத்துல போய் மோதி பட்டுன்னு கீழே விழுந்துட்டா. தலையில இருந்து ரத்தம் அப்படியே கசிஞ்சிச்சு. கதவை நான் தட்ட முயல்றதுக்குள்ள அவனே கதவு திறந்துட்டு வெளியே வந்தா. அப்படியே கலவரம் தேங்கின முகத்தோட நின்றிருந்த என்னை பார்த்துட்டு தாண்டி ஓடி போனா. அன்னைக்கு போனவன் தான் ஆளே காணாம எங்கேயோ போய் தொலைஞ்சிட்டான். அன்னையிலேருந்து தான் துளசி இப்படி இருக்கா. நாங்களும் பார்க்காத வைத்தியம் இல்லை, நிறைய வைத்தியம் பார்த்துட்டோம். ஆனால் ஒரு பலன் கூட தெரியல. இவ வீட்டை விட்டு வெளியே வந்து சுத்துறது தான் விரும்புகிறா. அதுலேயே யாராவது வீட்டு கதவை சாத்த முயன்றாங்கன்னா முகம் வெளிரி போய் அலறி கத்த ஆரம்பிச்சிருவா.
ராத்திரி கூட இவ நல்லா தூங்குனதுக்கு பின்னாடி தான் நாங்கள் வீதி கதவை சாத்துறோம். அவள் காலையில் முழிக்கிறதுக்கு முன்னாடி கதவை திறந்து வச்சிடுறோம். மருத்துவர் அவ போக்கில் விட்டு புடிங்க, கண்டிப்பாக குணமடைவா அப்படின்னு உறுதியாக சொல்கிறாரு. இனி யார் விட்ட வழி, எப்போ என் பொண்ணு சரியாக போகிறா அப்படின்னு தெரியலை அப்படின்னு சொல்லி இந்த கதையை முடிச்சிருப்பாங்க. ரொம்ப ஒரு சாதாரணமான ஒரு நிகழ்வாக தான் தெரியும். ஒரு பெண்ணிடம் தவறாக நடக்க முயற்சிக்கிறான். ஆனால் அவனுக்கு ஒரு சில அப்படியே இருந்தாலும் ஒரு சில நிமிட இன்பந்தான். ஆனால் இந்த பெண்ணுடைய வாழ்க்கை, அந்த மனோநிலை பாதிக்கப்பட்டு அவள் வாழ்க்கையே போயிடுச்சு. இது மாதிரி தான் இந்த சமுதாயத்தில் பெண்ணை வந்து அவளோட அறிவுக்காகவும் இதை பார்க்கறத தாண்டிலும் பெண் என்பவள் ஒரு உடலின் பிம்பமாக மட்டும்தான் நிறைய பேர் பார்க்குறாங்க. ஆனால் அந்த புரிதலெல்லாம் எப்போ அதெல்லாம் வந்து பெண்ணை உடலாக பார்க்கக்கூடிய அந்த புரிதல் மாறி பெண்ணும் தன்னை போல ஒரு சக உயிர் அப்படின்னு நினைக்கக்கூடிய நிலை வருதோ, அந்த நிலை வரும்பொழுது கண்டிப்பாக அது எந்த ஒரு சமுதாயமாக இருந்தாலும் அது ஏற்றம் பெறும் அப்படிங்கிறதான். காலம் காலமாக கலைகளும் கதைகளும் எல்லாமே நமக்கு சொல்லிட்டு இருக்கக்கூடிய விஷயம் இதுதான். கதைகள் வழியாகத்தான் நம்ம நிறைய கலைகள் வழியாகத்தான் நிறைய விஷயங்களில் வாழ்க்கையில் நம்ம கற்றுக்கிட்டு வர்றோம். ஸோ இது மாதிரியான கதைகளை கேட்கும் பொழுது கண்டிப்பாக பெண்ணை பார்க்கக்கூடிய பார்வை ஆணுக்கு மாறிச்சு அப்படின்னா அதுதான் அந்த பெண் எழுத்தோட வெற்றி அப்படின்னு. அந்த வகையில் ரொம்ப அழகாக ஒரு எளிய பிரச்சனையை கையெடுத்துக்கிட்டு ரொம்ப காத்திரமாகவும் ஆழமாகவும் ஒரு பெண்ணுடைய மனோநிலை எப்படி பாதிக்கப்படும் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக எழுதியிருக்காங்க. வேறு ஒரு கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.